அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய பதினெட்டாவது நாள் சான்றோர் பாடசாலையின் பதினெட்டாவது வகுப்பிலே என்பு வாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தியவனுமாக உத்தமர்களின் வாழ்வும் உலகத்தார்களின் நிலையும் என்ற தலைப்பின் கீழ் இமாம் ஹசன் அல் பஸ்ர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறியதாக அப்துல் வாஜித் இப்னு சயீத் ரஹிமஹுல்லா சொல்றாங்க. நான் பல மக்களை பார்த்திருக்கின்றேன். அவர்களில் ஒருவர் எழுபது ஆண்டுகளில் ஒரு முறை கூட தனது குடும்பத்தாரிடம் ஓர் உணவை கூட ஆசைப்பட்டதில்லை. இன்னும் பல மக்களை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்களில் ஒருவர் எழுபது ஆண்டுகளில் ஒரு முறை கூட தலைக்கு தலையணை வைத்ததில்லை. அவர்களில் ஒருவர் தான் சாப்பிடக்கூடிய உணவு தனது வயிற்றில் ஒரு கல்லாக ஆகிவிட வேண்டும் என்று விரும்பக்கூடியவராக இருந்தார். கருத்து என்ன? உலகப்பற்றில்லாத ஜுஹுதோடு வாழ்ந்த அந்த உத்தமர்களுடைய வாழ்க்கையை நாம் எப்படி யோ யோசிச்சு கூட பார்க்க முடியாது. உலக இன்பத்திலேயே மூழ்கி வாழக்கூடிய நாம், நம்மை போன்றவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கூற என்ன தகுதி இருக்கின்றது? எந்த தகுதியும் இல்லை. துன்யாவினுடைய சுகபோகத்தில் மனதை பறிகொடுத்து விட்டு நம்மவர்களுக்கு இந்த மறுமைக்காக வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கையை எப்படி புரிய முடியும்? இதையெல்லாம் சிலர் பேசக்கூடிய நேரத்தில் இப்படியெல்லாம் வாழ வேண்டுமா என்ற ஒரு இப்படியெல்லாம் வாழ்வதற்கு பெயர் இஸ்லாம் அல்ல என்று கூட சொல்வார்கள். நமது கண்களை உலக இன்பங்கள் மறைத்து இருக்கின்றன. நமது பார்வைகள் மீது அற்ப சுகங்கள் திரையிடப்பட்டிருக்கின்றன. உள்ளங்களில் துன்யாவின் கவலைகளும் தங்கம் வெள்ளியினுடைய ஆசைகளும் மண்ணின் மங்கையின் இச்சைகளும் நிரம்பி இருப்பதனால மறுமையினுடைய அமல்களில் எதைத்தான் நம்மளால புரிய முடியும்? ஒளியில்லாத வீட்டில் தொலைத்ததை தேட முடியுமா? கடலில் கரைந்ததை கண்டுபிடிக்க முடியுமா? ஆகாயத்தில் வட்டமடிக்கக்கூடிய பறவைகளை எண்ணி முடிக்க முடியுமா? அப்படித்தான் இறை தூதர்கள் இன்னும் அவர்கள் வழி வாழ்ந்த சான்றோர்களுடைய சரித்திரங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தால் வயிறு முட்டை உண்டு தூங்கிய கழுதைகளைப் போல் மிருகங்களைப் போல் இச்சைகளுக்காகவே வாழக்கூடியவர்களால் நம்மளால் எப்படி புரிய முடியும் அவர்களுடைய வாழ்க்கையை? ஒரு முறை மறுமைக்காக வாழ்ந்து பாருங்கள், பின்னர் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒருமுறை இறை அன்பையும் இறை தூதருடைய நேசத்தையும் உள்ளத்தில் உணர்ந்து பார்ப்போம், பின்னர் நாம் புரிந்து கொள்வோம். உள்ளத்தை உலக மோகத்தில் அழுக்கிலிருந்து சுத்தப்படுத்துவோம், பின்னர் நாம் தெரிந்து கொள்வோம். மறுமையினுடைய கவலை மிகுந்த இருக்கக்கூடியவர்கள் பசிக்கு சாப்பிடுவார்களா அல்லது ருசிக்கு சாப்பிடுவார்களா, அல்லது வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக சாப்பிடுவார்களா, அல்லது உயிர் வாழ்வதற்காக மட்டும் சாப்பிடுவார்களா? வகை வகையான உணவுகளை சமைப்பதற்கும் ருசியான உணவை மட்டும் சுவைப்பதற்கும் இறை வழிபாட்டில் திளைத்தவர்களுக்கு நேரம் எப்படி இருக்கும்? அவர்களுக்கு இருந்ததில்லை. மறுமைக்கு தேவையான தயாரிப்புகளை செய்வதற்கே அவர்களுக்கு நேரம் போதாமல் இருப்பதனால் இந்த நாக்கினுடைய ருசிகளுக்கு பின்னால் அலை அவர்களுக்கு நேரம் இல்லை. திருமறை திருக்குர்ஆனை ஓதுவதில் திக்ருகள் செய்வதில் மூழ்கியவர்களுக்கு இந்த சரீரத்தினுடைய இச்சைக்கு பின்னால், நாவினுடைய விருப்பத்திற்கு பின்னால் அலைவதற்கு நேரம் இல்லாமல் இருந்தது. கிடைக்கக்கூடிய செல்வத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து அளித்து அந்த வள்ளல்களுக்கு தான் விரும்புவதை சாப்பிடுவதற்கு செல்வமும் இருந்தது கிடையாது. தொழுகையினுடைய கண் குளிர்ச்சியை திக்ரிலும் திலாவத்திலும் மன நிம்மதியை தேடிய மக்களுக்கு உணவின் ருசியை தேடுவதற்கு நேரம் இருந்தது கிடையாது. சிந்தனையெல்லாம் என்ன இருந்தது? சொர்க்க இன்பங்களில் சிதறி இருந்தது. ஈடுபாடுகள் எல்லாம் சொர்க்கத்தினுடைய அமல்களை அதிகரிப்பதில் இருந்தது. உணவுகளை விரும்புவதற்கும் சுகமாக படுப்பதற்கும் அவர்களுக்கு கவனம் இல்லை. நரக நெருப்பினுடைய பயத்தாலும் மஹ்ஷர் மைதானத்தினுடைய திடுக்கத்தாலும் இரவினுடைய தூக்கத்தை தொலைத்த அந்த சான்றோர்கள் தலையணையின் சுகத்தை எப்படி கண்டிருப்பார்கள்? மெல்லிய விரிப்பு சுகமான தூக்கத்தை கொடுக்கிறது என்று கூறி அதை அப்புறப்படுத்திய தூதருடைய வாழ்க்கையை படித்துவிட்டு அதில் பாடம் பெற்ற அந்த சான்றோர்களா நம்மை போன்று மெத்தைகளையும் தலையணையும் தேடி அலைந்திருப்பார்கள்? அலைந்தது கிடையாது. ஆயிஷா, யா ஆயிஷா, என்னை விட்டுவிடு, என் இறைவனை நான் வணங்கப் போகின்றேன் என்று கூறி கால் வீங்க நின்று வணங்கிய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்ட அந்த நல்லவர்களா இரவெல்லாம் தூங்கியிருப்பார்கள்? பகலில் சுற்றித் திரிவதும் இரவில் தூங்கி கழிப்பதும் இன்றையவர்களுடைய நமது நிலையாக இருக்கின்றது. அன்றைய சான்றோர்களோ பகலை இல்மை தேடுவதிலும் இரவை இறைவனுக்கு வணக்க வழிபாடுகளை செய்வதிலும் கழித்தார்கள். பசிக்காகவே மட்டும் அவர்கள் சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட உணவும் ஒரு கல்லை போன்று வயிற்றில் இருந்து விட்டால் இனி பசி எடுக்காதே, பிறகு உணவு சாப்பிட தேவை ஏற்படாதே என்று ஏங்கிய அந்த மக்கள், ருசியான உணவு கிடைக்காதா, எங்கு கிடைக்கும், வகை வகையான உணவு இல்லையா, அது எங்கே கிடைக்கும், உயர்ந்த ரகமான உணவுகள் வேண்டுமே என்று உணவிலே கவனமுள்ள இந்த கால மக்களுக்கு அந்த சான்றோர்களுடைய வாழ்க்கை பாடமாக அமையட்டும். இதற்காகவா நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம்? நம்பிக்கையாளர்களுக்கு சொர்க்கம் அல்லவா அவர்களது உண்மையான ஆசைகளுடைய இல்லம், உலகம் இல்லையே. இறை நேசர்களுக்கு சொர்க்கம் அல்லவா சு சுகபோகமான அந்த பூமி, இவ்வுலகம் கிடையாது. நிச்சயமாக நம்பிக்கை கொண்டு நன்மைகள் செய்தவர்களை அல்லாஹ் சொர்க்கங்களில் நுழைப்பான், அவற்றின் கீழ் நதிகள் ஓடும். நிராகரிப்பாளர்கள் இவ்வுலகில் சுகம் அனுபவிப்பார்கள், கால்நடைகள் சாப்பிடுவது போல் சாப்பிடுகிறார்கள், நரகம்தான் அவர்களுடைய தங்குமிடம் என்றால் குர்ஆன் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யா அல்லாஹ், எங்களையும் இந்த உலக இன்பங்களின் மோகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக. எங்கள் நேரங்களை உன்னை வணங்கி வள வழிபடக்கூடிய நேரங்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உண்பதிலும் உடுத்துவதிலும் உறங்குவதிலும் நேரங்களை செலவு செய்வதிலும் வீணர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. ஆமீன். ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ கூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.